என்னதான் செந்திலுக்கு மீனா மேல கோவம் இருந்தாலும் மீனாவை காணாம போனது தெரிஞ்சதும் செந்தில் இந்த அளவுக்கு பதறது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். செந்தில் மீனாவோட மெசேஜை பார்த்ததுல இருந்தே ரொம்பவே சோகமா இருக்காரு. நம்ம எதுவும் தப்பு பண்ணிட்டோமோ, தெரியாம திட்டிட்டோமோ, அவசரப்பட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. சரி, மீனா வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததும் எல்லாமே சரியாயிரும், மீனா இன்னும் அப்படிலாம் தப்பான எந்த முடிவும் எடுத்துறாது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் ரொம்பவே நம்பிக்கையா தான் இருக்காரு. இருந்தாலும் மனசு கேட்காம செந்தில் வந்து தொடர்ச்சியா மீனாவுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனா ரொம்ப நேரமாவே போன் சுவிட்ச் ஆஃப்லயே தான் இருக்கு. வேற வழி இல்லாம கோமதி கிட்டே போய் கேட்டுறாரு. மீனா போறப்ப எதுவும் சொல்லிட்டு போச்சாமா, மீனா எப்ப ஆபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வரும், ரொம்ப நேரமா போன் சுவிட்ச் ஆஃப்லயே இருக்கு, என்னாச்சுன்னு தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் புலம்பிக்கிட்டு இருக்காரு. அதுதான் வாழ்க்கை பூரா இனிமேல் மீனா கூட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு இல்ல, மீனாவோட போன் சுவிட்ச் ஆஃபா இருந்தா என்ன, எப்படி இருந்தா உனக்கு என்ன, நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்க்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே பிடிச்சி செந்தில் தட்டி விட்டுறாங்க. இருந்தாலுமே மனசு கேட்காம செந்தில் வந்து சாப்பாடையும் சாப்பிடாம ரொம்பவே சோகமா உட்காந்துருக்காரு. சரி, ராஜி கிட்டையாவது போன் பண்ணி கேட்டு பார்ப்போம், ராஜி கூட இருந்தாலும் இருக்கலாம், இல்லாட்டி ராஜிக்காக ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருக்கலாம்னு சொல்லிட்டு செந்தில் வந்து ராஜிக்கு கால் பண்றாரு. ஆனா ராஜி, மீனா, தங்கமயில் மூணு பேருமே ஷாப்பிங் போயிருக்காங்க. அப்ப ராஜி வந்து செந்தில் போன் பண்ற விஷயத்தை மீனா கிட்ட சொல்றாங்க. வேண்டாம் வேண்டாம் போன் எல்லாம் அட்டன் பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுரு அப்படின்னு சொல்லி மீனா சொன்னதும் ஏங்கா என்னாச்சு, எதுவும் பெரிய பிரச்சனையா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்பயுமே வந்து மீனா என்ன நடச்சுங்கிற உண்மையா ராஜி கிட்ட கூட சொல்ல மாட்டாங்க. மீனா பேச்ச கேட்டுட்டு ராஜிமே வந்து போனை அட்டன் பண்ணாம விட்டுறாங்க. இப்படி எந்த சைட்ல இருந்துமே எந்த பதிலும் கிடைக்காததால செந்தில் ரொம்பவே சோகமாயிடுறாரு. அப்பதான் கோமதி வந்து ராஜி காலேஜுக்கு போயிருக்கு, ராஜினால எப்படி போன் அட்டன் பண்ண முடியும், ராஜி ஈவினிங் தான் வரும், அப்பதான் பேச முடியும்னு சொல்லிடுறாங்க. சரி, இதுக்கப்புறம் இவங்க கூட போக கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணி மீனா வந்து ராஜி தங்கமயில் ரெண்டு பேத்தையும் அனுப்பிச்சு விட்டு எனக்கு ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி வீட்டுக்கு போங்க, நான் ஆபீஸ்ல இருக்க ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு போய் சொல்லிட்டு ராஜிக்கு தங்கமயிலுக்கு தெரியாம மீனா வந்து தனியா போயிடுறாங்க. இன்னைக்கு லீவு தானக்கா போட்டிருந்தீங்க, அப்புறம் என்ன ஆபீஸ்ல ஒர்க்குன்னு சொல்லிட்டு ராஜியுமே கொஸ்டின் கேக்குறாங்க. ஆனா எதேதோ சொல்லி ராஜியுமே மனசை மாத்தி விட்டு மீனா தனியா வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் வீட்டுல வந்து கதிர் இன்னைக்கு எப்படியோ டிரைவிங் வேலை கிடைச்சிருச்சு, இன்னைக்கு அதுக்கும் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் பழனி வந்து ரொம்பவே ஷாக்காயிடுறாரு. ஏண்டா அதான் டெய்லியுமே ஃபுட் டெலிவரி ஒர்க்குக்கு போயிட்டு இருக்கிற, வீக்கெண்ட்ல மட்டும் தான் வந்து டிரைவிங் வேலைக்கு போயிட்டு இருந்தா, இப்ப இந்த வேலையோட சேர்த்து அந்த வேலையும் பார்க்க ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பழனி பிடிச்சு திட்டுறாரு. எனக்கு என்னதான் ராஜி மேல கோவம் இருந்தாலும் ராஜி வந்து வசதியான வீட்டுல வாழ்ந்த பொண்ணு, ராஜிக்கு வேணுங்கிறது ராஜி கேட்காமயே கிடைக்கும். ஆனா நம்ம வீடு அப்படி கிடையாது, காசே இருந்தாலுமே நம்ம வந்து சிக்கனமா தான் செலவு பண்ணுவோம். அப்படி இருக்கிறப்போ ராஜியை கூப்பிட்டு வந்து கஷ்டப்படுத்துறது கொஞ்சம் கூட நியாயமே கிடையாது. ராஜிக்கு என்ன தேவையோ அது எல்லாமே நான் தான் பாத்துக்கணும், அதனாலதான் எல்லா வேலைக்குமே நான் போய்கிட்டு இருக்கிறேன், ராஜி சந்தோஷமா இருந்தா அதுதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் மனசுக்குள்ள இருக்கிற எல்லா உண்மையுமே வந்து அப்படியே வந்து பழனி கிட்ட கொட்டிடுறாரு. இவ்வளவு பாசம் வச்சிருக்கிறியே, அப்புறம் ஏன்டா ராஜி டியூஷன் போறப்ப மட்டும் எல்லாரும் சேர்ந்து இப்படி திட்டுனீங்க, ராஜி உனக்கு சப்போர்ட் பண்ணுங்கிறக்காக தானே வேலைக்கு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பழனியுமே வந்து நியாயமான கொஸ்டினை கதிர் கிட்ட கேட்கிறாரு. ஆனா கதிர் எதுவுமே பதில் சொல்ல முடியாம முழிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. இன்னொரு பக்கம் செந்தில் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமை இழந்து இதுக்கு மேல வீட்டுல வெயிட் பண்ண வேண்டாம், டைரக்டா மீனாவோட ஆபீஸ்லயே போய் பார்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட ஆபீஸுக்கே கிளம்பி போயிடுறாரு. ஆபீஸுக்கு போனதுக்கு அப்புறம் தான் மீனா வந்து ஆபீஸ்க்கு இன்னைக்கு வரல, இன்னைக்கு லீவ் போட்டிருக்காங்கிற விஷயமே வந்து செந்திலுக்கு தெரியுது. அப்ப வீட்டுல இருக்க எல்லாருமே மீனா ஆபீஸ்க்கு போயிருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. மீனா ஆபீஸுக்கும் வரல, இன்னைக்கு லீவ் போட்டிருக்கு. அப்ப மீனா அனுப்பிச்ச மெசேஜ் எல்லாம் உண்மைதான், இனிமேல் மீனா நம்ம கிட்ட வரப்போறது கிடையாது, அவசரப்பட்டு தேவையில்லாம வார்த்தையை விட்டு திட்டிட்டோம், பாவம் மீனா எங்க கஷ்டப்பட்டு இருக்கோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்றதுன்னு தெரியாம செந்தில் வந்து பதட்டத்துல கதிருக்கு போன் அடிச்சு எங்க இருக்குன்னு சொல்லி கேக்குறாரு. செந்தில் பேசுறதை கேட்ட உடனே கதிர் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு செந்தில் கிட்ட என்ன நடச்சுங்கிற எல்லா விஷயத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. நீ ஒன்னும் கவலைப்படாதனே, அண்ணி எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க, அவங்க அப்படி ஒன்னும் தப்பான முடிவெடுக்கிற ஆள்லாம் கிடையாது, இதுக்கப்புறமாவது அண்ணியை திட்டாம இருந்தேன், அண்ணி கண்டிப்பா வீட்டுக்கு வந்துருவாங்க, சரி வாங்க ரெண்டு பேரும் போய் ஃபர்ஸ்ட் அண்ணி எங்க இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து செந்தில கூப்பிட்டு கிளம்புறாரு. வண்டியில போறப்பே கதிர் கிட்ட செந்தில் வந்து நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், என் வாழ்க்கையிலே இனிமேல் உங்ககிட்ட திரும்ப பேச மாட்டேன், நீ இந்த வீட்லயே இருக்க வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு மீனாவை கஷ்டப்படுத்திட்டேன், ரொம்ப பெரிய தப்பு, இப்படிலாம் நான் பண்ணிருக்க கூடாது, மீனா மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும், கண்டிப்பா இதுக்கப்புறம் அந்த தப்பை நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்காரு. செந்தில் இப்படி யார் யாருக்கிட்டே காட்டுற எமோஷனை மீனா கிட்ட காட்டியிருந்தாலே வேலை முடிஞ்சு. இருக்கிற வரைக்கும் திட்டிட்டு இப்ப போனதுக்கு அப்புறம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமா வந்து செந்தில் வந்து அவரோட தப்பெல்லாம் உணர்ந்து மீனாவை இப்படி எடுத்தெறிஞ்சு பேசாம செந்தில் மீனாவை புரிஞ்சு நடந்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.